வேளாளர்கள். பெருநிலம் முழுதாளும் பெருமகன் தலை வைத்த தனிக்குடியாகிய தேவேந்திர குல வேளாளர் என்போர் ஏறும் போரும் இணை பிரியாது எனும் வரலாற்று வரிகளுக்கு உரிய பழந்தமிழர் மரபினராவார். அருந்திரள் வீரர்க்கும் பெருந்திரள் உழவர்க்கும் வருந்தகைத்தாகும் மள்ளர் என்னும் பெயர் என்று திவாகர நிகண்டு சிறப்பிக்கிறது. மருத நிலத்தில் போர் தொழிலும் ஏர்த்தொழிலும் ஒருங்கே செய்த மள்ளர்கள் பிற்காலத்தில் பள்ளர்கள் என மருவி குறிக்கப்பட்டனர் என பிங்கள நிகண்டு, சூடாமணி நிகண்டு உள்ளிட்ட நிகண்டுகள் மிக தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றன. நிகண்டுகளின் கூற்றுப்படி மருத நிலத்தில் வாழ்ந்த மக்களை குறிக்கும் உழவர், களமர் போன்றவை தொழில் பெயராகவும் மள்ளர் என்பது மரபு பெயராகவும் பொருள் கொள்ளப்படும். இந்த மருத நில உழவர்களை தொல்காப்பியர் வேளாண் மாந்தர்.